நீங்க உங்க கேம்பஸ் நல்லா வெளிச்சமா வச்சிருக்க வேண்டியது தானே. பொதார் மாதிரி ஏன் வச்சிருக்கீங்க? அந்த பொதார் மாதிரி வச்சிருந்த இடத்துல அவங்க போயிட்டாங்க. அவங்க அவங்க உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அங்க என்ன வேலை? இதெல்லாம் ரொம்ப தப்பு சார். அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை யாராவது வந்து தப்பா பேசுறீங்கன்னா அதோட தவறு எதுவுமே கிடையாது. அவங்க பக்கம் நின்று தான் பேசணும். அந்த பொண்ணு பண்ணது தப்பு இல்லை. அதுக்கு 18 வயசுக்கு மேல இருக்கிற பொண்ணு, she is a major. ஒரு காதலனோட அவங்களுக்கு பிடிச்ச நபரோட அவங்க உட்காந்து பேசுறதுக்கு முழு உரிமை இருக்கு. அந்த இடத்துல வந்துட்டு ஒருத்தர் ஆள் தெரியாத ஆள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பொதார்ல இருந்து எழுந்துக்கிட்டு அவங்க பண்ணதெல்லாம் வீடியோ பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பையனை அடிச்சு துரத்தி விட்டுட்டு அவங்க கண் முன்னாடியே அந்த பொண்ணை வந்துக்கிட்டு நான் பண்ணதெல்லாம் வீடியோ எடுத்துட்டேன், என் கூட வா, நான் சொல்றதெல்லாம் செய் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வன்கொடுமை பண்ணியிருக்காங்க சார். அந்த இடத்துல அந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மொலஸ்ட் பண்ணியிருக்காங்க, ரேப் அட்டம்ப்ட் நடந்திருக்கு, அந்த எஃப்ஐஆர் ரிப்போர்ட் வேற வந்துருச்சு. ஓகேங்களா?
அந்த பொண்ணு கூட சொன்னாங்க, நான் ரேப் பண்ண டயத்துல வந்து நான் வந்து பீரியட்ஸ்ல இருந்தேன். அப்படி சொல்லியுமே என்ன ரேப் பண்ணாங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
அவங்க பீரியட்ஸ் டைம்ல இருந்துன்னு சொல்லிட்டு அப்ப அந்த செக்ஸ் வேணா உனக்கு வந்து ஓரல் இதெல்லாம் சொல்ல முடியுது சார். ஓரல் செக்ஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சார் இதெல்லாம்? நான் என்ன கேட்கறேன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், அந்த பையன் அந்த ஆம்பளை இப்படி பண்றான்ல, ஒரு அந்த அக்யூஸ்ட் இருக்கால, அந்த அக்யூஸ்ட் ஞானசேகரனுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வருது? எங்க இருந்து இந்த பசங்களுக்கு வருது? உங்களுக்கு இவ்வளவு தைரியம் இருக்கா? எனக்கு இவ்வளவு தைரியம் இருக்கா? எங்க சார் தைரியம் வருது உங்களுக்கு? இவங்களுக்கு இவ்வளவு தூரம் பண்றதுக்கான தைரியம் எங்கிருந்து வருதுன்றது முதல் கேள்வி. ஏன் நீங்களாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு கட்டுப்பாடு, ஒரு சுய கட்டுப்பாடு, ஒரு திங்கிங் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இல்லையா? அப்ப இவ்வளவு தைரியம் வருதுன்னா மெயினா வந்து குற்றச்சாட்டு வைக்க வேண்டியது 2-3 விஷயத்துல இருக்கு சார்.